அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நம்மிடையே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியேன் சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே ஒரு தம்பி நம்மிடம் ஒரு வினாவை விடுத்தார். ஐயா, சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே நாளிலே, அதாவது ஆங்கிலத்திலே சூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் பழனியிலே ஜீவ ஐக்கியம் பெற்றார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஜீவ ஐக்கியம் பெற்ற சுவாமி பழனியிலே ஜீவ ஐக்கியம் பெற்றிருந்தும் அவர்களை கேரளா வடகரை சித்தாசிரமத்திலே கொண்டு போய் சமாதி செய்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டிருக்கிறார். சுவாமி போன்ற மகான்கள் அடுத்து வரக்கூடிய யுகங்களை பற்றியும் கூட தெளிவாக தெரிந்தவர்கள். வடகரை சித்தாசிரமத்தை சுவாமி உருவாக்கிய போது சுற்றில் மதுச்சுவர்களை முதலே எடுத்துக் கொண்டிருந்தார். அதன் பிறகு கட்டிடங்கள் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கிய போது ஒரு இடத்திலே ஒரு மிகப்பெரிய பள்ளம் இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தை மூட வேண்டும் என்று சுவாமியின் சீடர்கள், அதாவது அப்போது இருந்த சித்த வித்தியார்த்திகள் அதை மூடுவதற்கு எத்தனித்தனர். சுவாமி அவர்களை தடுத்து விட்டார். வேண்டாம், இந்த பள்ளத்தை அப்படியே விட்டுவிடுங்கள், இதற்கு வேலை இருக்கிறது என்று சொன்னார்கள். என்ன வேலை என்று கேட்டபோது, இங்கேதான் என்னை நீங்கள் சமாதி வைக்கப் போகிறீர்கள் என்று சுவாமி சொன்னார்கள். சுவாமி ஐந்து ஆசிரமங்களுக்கும் தலைமை ஆசிரமமாக இருந்த வடகரை சித்தாசிரமத்தை உருவாக்கிய போதே தான் எங்கே சமாதியிலே இருக்கப் போகிறோம் என்பதை சொல்லிவிட்டார்கள்.
அதன் பிறகு உழைத்துத்தான் உண்ண வேண்டும் என்பதை சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரிகளுக்கு புரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஊறுகாய், அப்பளம் போன்றவற்றை தயாரித்து அவற்றை கடை வீதிகளிலே விற்பனை செய்து அதன் மூலம் கிடைத்த பணத்தை கொண்டு ஆசிரம கட்டமைப்பு மற்றும் நிர்வாகம் என்கிற பணிகள் நடந்து வந்தன. தம்பி கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். ஞானபிதா ஜெகஜோதி, உலக ஞானபிதா என்றே நாம் அவரை அழைக்க வேண்டியிருக்கிறது. எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அனைத்து சித்தர்களும் யோக கலையை எவ்வாறு பயில வேண்டும், அதிலே வெற்றி கண்டால் என்ன கிடைக்கும் என்பதை பற்றி தெளிவாக எடுத்துச் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் நேரடியாக இப்படித்தான் இதை பயில வேண்டும் என்பதை காட்டிக் கொடுத்தது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் மட்டும்தான். ஞானபிதாவை போல இரக்கத்தோடு எந்த விதமான குழப்பங்களுக்கும் இடங்கொடாமல் நேரடியாக மோட்சத்திற்கான பாதையை காட்டிக் கொடுத்தவர்கள் வேறு யாருமே இல்லை. எந்த ஒளிவு மறைவையும் சுவாமி வைக்கவில்லை. இதுதான் பயிற்சி, இதை செய், இந்த பயிற்சியை சரியாக நீ செய்து ஓரளவு நீ அதிலே வெற்றி கண்டிருந்தாலும் நீ மரணம் என்கிற ஒன்றை தழுவினாலும் என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய உடலை உடன் இருப்பவர்கள் சமாதியிலே வைக்கட்டும். உன்னுடைய ஆத்மாவை துரியத்திலிருந்து துரியாதீதத்திற்கு எடுத்துச் சென்று சிரத்திற்குள்ளே நிலைவரச் செய்து சிரம் சீவியாக உன்னை மாற்றும் காரியத்தை நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொன்னார்கள். சுவாமி பழனியிலே சமாதியான நாளிலே தங்கியிருந்தார்கள். தான் சமாதி அடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை பற்றி உடன் இருந்தவர்களுக்கு சொன்னார்கள். அன்றைய ஆசிரம தலைவராக இருந்த விஸ்வமையா அவர்கள் சுவாமி சமாதியை பற்றி இப்படி பேசிக்கொண்டே இருப்பதை விரும்பவில்லை. சுவாமி இன்னமும் பல காலம் நம்மோடு இருக்க வேண்டும் என்று ஆசை கொண்டார். சுவாமி சமாதி நிலைக்கு சென்ற போதெல்லாம் அவருடைய சமாதியை பிரம்மஸ்ரீ விஸ்வமையா அவர்கள் கலைத்து விட்டார்கள் என்பதாகவும் செவிவழி செய்தி ஒன்று இருக்கிறது.
பார்த்த, கேட்ட, படித்த, அறிந்த தகவல்களை மட்டுமே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தகவல் உண்மையாகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். நான் கேள்விப்பட்ட தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இப்படி தன்னுடைய சமாதியை தடுக்கக்கூடிய காரியத்தை விஸ்வம் செய்கிற காரணத்தால் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சுவாமி திட்டம் செய்தார்கள். தனக்கு உடலிலே உபாதைகள் இருப்பதாகவும் கடுமையான வயிற்று வலி இருப்பதாகவும் சுவாமி சொன்னார்கள். அதற்கான பல சிகிச்சைகள் செய்யப்பட்டும் போதிய நிவாரணம் கிடைக்கவில்லை. ஒரு ஆங்கில மருத்துவர் அழைக்கப்பட்டு அவர் சுவாமிக்கு மருத்துவ சிகிச்சைகள் செய்தார். அப்படியும் போதிய நிவாரணம் கிடைக்கவில்லை என்று சுவாமி சொன்னார்கள். தன்னுடைய இந்த நிலைக்கு தீர்வு என்ன என்பதை பற்றி நாடி ஜோதிடத்திலே சொல்லி இருப்பார்கள். ராஜபாளையம் அருகிலே ஒரு இடத்திலே நாடி பார்க்கிறார்கள். அங்கே சென்று என்னுடைய நாடியை பார்த்து இதற்கு என்ன பரிகாரம் தீர்வு என்று சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை அறிந்து வா என்று பிரம்மஸ்ரீ விஸ்வமையா அவர்களை அனுப்பி வைத்தார்கள். விஸ்வமையா சென்று திரும்புவதற்கு சுவாமி சமாதியாகிவிட்டார்கள். அதன் பிறகு மூன்று நாட்களுக்கு பிறகு சுவாமியின் திருமேனி கேரள வடகரை சித்தாசிரமத்திலே சுவாமி முன்பு குறிப்பிட்ட அதே இடத்திலே சமாதி வைக்கப்பட்டது. சுவாமியிடம் நல்ல பற்று வைத்திருந்தவர்களும் கூட சிறிது கலக்கத்திற்கு ஆளானார்கள். சுவாமி சமாதி என்று சொன்னாரே, இதை எப்படி நாம் புரிந்து கொள்வது? இது சமாதி நிலையா அல்லது சுவாமி இறந்து விட்டாரா என்கிற குழப்பங்கள் ஏற்பட்டன. மூன்றாவது நாள் வடகரை சித்தாசிரமத்திலே சுவாமியின் உடல் கீழே இறக்கப்பட்ட போது சுவாமியை ஏற்றி வந்த மகிழுந்தின் கதவிலே இருந்த ஒரு சிறிய பிசிறு சுவாமியின் உடலிலே பட்டு அதிலிருந்து குருதி சந்தேகப்பட்டவரின் முகத்திலே பீச்சி அடித்தது என்று சொல்லப்படுகிறது. மூன்று நாட்களுக்கு பிறகும் சாதாரணமாக உறங்குவோரை போலவே சுவாமியின் தேகம் இருந்ததை அங்கிருந்தவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அதன் பிறகு முறைப்படி சுவாமிக்கு சமாதி கட்டி வைக்கப்பட்டது. இப்போது பலருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி, சுவாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சமாதி அடைந்து விட்டார்கள். இப்போது சுவாமி என்னவாக இருக்கிறார்? சமாதியிலே இருக்கிறாரா? சமாதியிலே அவருடைய நிலை என்ன என்றெல்லாம் கேட்பது வழக்கமாக இருக்கிறது. சுவாமி தன்னை ஜெகஜோதி என்று அறிவித்தார்கள்.
தென்பகுதியிலே கன்னியாகுமரி அருகிலே சுசீந்திரம் என்ற ஊரிலே சுவாமி சித்தவித்தையை பற்றிய சொற்பொழிவை செய்து கொண்டிருந்த போது சுவாமியின் உடலை பற்றியும் அவருடைய நிலையை பற்றியும் சிலர் நகைப்பாக ஐயங்களை கிளப்பினார்கள். அவர்களுக்கு புரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக சுவாமி தன்னுடைய ஆத்மாவை பிரித்து ஜோதி ரூபத்திலே காட்சி கொடுத்தார்கள். அதன் பிறகு மறுபடியும் உடலுக்குள்ளே வந்து, நான் ஜெகத்ஜோதி, ஒரு கொள்கையை நிறைவேற்றுவதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். அதற்கு தேவையான சகலவிதமான ஆற்றல்களோடும் நான் வந்திருக்கிறேன். நான் நினைத்த அந்த கொள்கை நிறைவேறும் வரையிலும் நான் போக மாட்டேன். என்னை தடுப்பதற்கு யாருக்கும் இங்கே அதிகாரம் இல்லை. எவராலும் என்னை தடுக்கவும் முடியாது. அப்படி எவராவது என்னை தடுக்க விரும்பினால் நேரிலே வாருங்கள், பார்க்கலாம். அதற்கான பலத்தோடே நான் வந்திருக்கிறேன் என்று சுவாமி முழங்கினார்கள். சுவாமியின் கூற்றுக்களை இங்கே ஒப்பிட்டு பாருங்கள். சுவாமி தான் நினைத்தவற்றை நிறைவேற்றாமல் செல்வதில்லை என்கிற உத்தரவாத வார்த்தையை சொல்லி இருக்கிறார்கள். சமாதியில் இருப்பதாக நீங்கள் கருதினாலும் நான் திரும்பவும் வருவேன். அப்படி வரும்போது முதுமையானவர்கள், உடல் பலகீனமுற்றவர்கள் மாத்திரமே ஆசிரமத்திலே இருப்பார்கள். மற்றவர்கள் உலகியல் ஆசைகள் காரணமாக வெளியேறி இருப்பார்கள் என்பதாக சொன்னதாகவும் ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. ஆனால் சுவாமி பெரும்பாலும் சொன்ன வார்த்தை, சமாதிக்கு சென்ற பிறகு ஜோதி நிலையிலே இருந்து சித்தவித்தை பயிற்சி செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் நான் கண்காணித்தபடியாகவே இருப்பேன். ஒளிதேகமாக இருந்து சித்த வித்தியார்த்திகளுக்கு வழிகாட்டிக் கொண்டே இருப்பேன். அவர்களை கோழி தன் குஞ்சுகளை இறகுக்குள்ளே வைத்து காப்பதைப் போல காத்து கொண்டே இருப்பேன் என்று சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, நான் சொல்லி இருக்கக்கூடிய நடவடிக்கை கிரமங்களை அனுசரித்து நடப்பவர்களை நான் கைவிட மாட்டேன், காப்பாற்றுவேன். மற்றவர்களை பற்றி எனக்கு யாதொரு சிந்தனையோ சிரத்தையோ இல்லை, அவர்களை நான் கவனிப்பதில்லை என்றும் சுவாமி சொன்னார்கள். இன்றும் எண்ணற்ற சித்த வித்தியார்த்திகள் சுவாமி தங்களுக்கு அருகிலே வந்ததையும் தொட்டதையும் அவருடைய சுவாசத்தின் ஓசையையும் கேட்டிருக்கிறார்கள். சுவாமியை நேரிலே தரிசனம் செய்தவர்களும் இருக்கிறார்கள். நாயிலும் கடையேனான அடியேனும் அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறேன் என்பதை பணிபோல் இங்கே பதிவு செய்கிறேன்.
ஞானபிதாவின் அன்பிற்கு பாத்திரமாக கூடியவர்களை ஞானபிதா அருகாமையில் இருந்து கண்காணித்தபடியாகவே இருப்பார். நிறைய சித்த வித்தியார்த்திகள் தங்கள் அனுபவங்களை சொல்லியதை நான் கேட்டிருக்கிறேன். மற்றவற்றை காட்டிலும் உணவை பொறுத்தவரையிலும் சித்த வித்தியார்த்திகள் ஏதாவது ஒரு உணவை விரும்பினால் உடனே அந்த உணவு அவர்களுக்கு கிடைக்கிறது. சுவாமி உடனடியாக அவர்கள் விரும்பிய உணவை கொடுத்து விடுகிறார் என்கிற தகவல் நாம் கேள்விப்படக்கூடியதாக இருக்கிறது. நாம் எதை கேட்பது எதை கேட்கக்கூடாது என்பதை பற்றியதான ஒரு தெளிவை பெற வேண்டும். ஞானபிதாவிடம் நம்மை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டு ஒரு குழந்தையாக பிதாவின் சன்னிதானத்திலே உலா வரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு குழந்தைக்கு எதை தர வேண்டும், எப்போது இனிப்பை தர வேண்டும், எப்போது கசப்பை தர வேண்டும் என்பது தாய் தந்தைக்கு தெரியும். ஞானபிதா அன்னையும் தந்தையும் குருவும் ஆசானும் சகலமாகவும் இருக்கிறார். ஞானபிதாவே பராபரமாகவும் பரபிரம்மமாகவும் ஈஸ்வரனாகவும் இருக்கிறார். அவர் ஒரு வினாடி நேரம் கூட தன்னுடைய பிள்ளைகளை பிரிந்து இருப்பதே இல்லை. கருணை கடல் ஞானவள்ளல் சுவாமி சமாதியிலே இருக்கிறார் என்று நீங்கள் கருதி இருந்தால் ஏமாந்துதான் போவீர்கள். சுவாமி சமாதியில் இல்லை. சுவாமி பல கோடி உருவங்களை எடுத்து சித்தவித்தை பயிற்சி பெற்று உண்மையாக நேர்மையாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு சித்த வித்தியார்த்தியோடும் இருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல, பல உருவங்களை சுவாமி எடுத்து நம்மோடு பயணித்துக் கொண்டே இருக்கிறார். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் சுவாமி கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார். நீங்கள் நல்ல காரியங்களை செய்தால் வாழ்க என்று வாழ்த்துகிறார். தவறான காரியங்களை செய்தால் தண்டிப்பதற்கும் சுவாமி தயங்குவதில்லை. சில வாய்ப்புகளை கொடுக்கிறார். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி தன் பிள்ளை திருந்தி நல்லவனாக மாறுகிறானா என்பதை கண்காணிக்கிறார். வாய்ப்புகளை கொடுத்தும் இன்னமும் கெட்டு போவேன், என்ன வந்தயம் என்று கேட்பவரை சுவாமி கண்டுகொள்வதில்லை. எனவே இங்கே நாம் sidhavithya உபதேசம் பெற்று sidhavithya உபதேசத்தை மற்றவருக்கு காட்டிக் கொடுத்து இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையிலே நாம் என்ன செய்தாலும் சுவாமிக்கு தெரியவா போகிறது என்று எண்ணி தவறுகளை செய்பவர்கள் சுவாமியின் கண்காணிப்பு வளையத்தில் இருப்பதை உணர வேண்டும். நல்லது செய்தால் தட்டி கொடுக்கும் சுவாமி தவறு செய்தால் தண்டிக்க தயங்க மாட்டார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
கடந்தவை கடந்தவையாகவே இருக்கட்டும், இனி நடப்பவையாவது நல்லவையாக இருக்கட்டும். நல்ல எண்ணங்களை சுமந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி சகலரையும் சகோதரத்துவத்தோடு பார்த்து, சகல சீவராசிகளையும் கருணை கண்களோடு பார்த்து ஞானபிதாவின் அன்பிற்கு பாத்திரமாகி இருந்து ஞானபிதாவின் கருணை கரங்கள் பற்றி அழைத்து செல்ல நல்லதொரு சமாதி நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதை எல்லோரும் பிரார்த்திக்க வேண்டும். நல்லது சகோதர சகோதரிகளே, ஞானபிதா சீவ ஐக்கியம் பெற்ற தினமாகிய இந்த நாளிலே ஞானபிதாவின் கருணை கண்கள் நம் எல்லோர் மீதும் ஞானமழையை பொழிய வேண்டும் என்பதை சுவாமியிடம் பிரார்த்தனையாக செய்து இன்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியிலே பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.